Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஒழுக்கம் உதவி செய்யவில்லையா? இனிய அன்னையே, சன்மார்க்க ஒழுக்கம் நாம் அதிக உணர்வு பெற உதவி செய்யவில்லையா? அது ஒரு சாதகர் கேட்கும் கேள்விக்கு ஸ்ரீ அன்னையின் பதில், அது அவரவரை பொறுத்தது. சிலர் அதனால் பயனடைகின்றார்கள், வேறு சிலருக்கு அதனால் எவ்வித பயனும் கிடைப்பதில்லை. ஒழுக்க நெறி முற்றிலும் செயற்கையானது. கண்மூடித்தனமாக வற்புறுத்தப்படுவது. மிக சிறந்தவர்களுக்குள் பெரும்பாலும் பெரும்பான்மையான விஷயத்தில் நான் சரியான பாதையில் செல்கின்றேன். நான் ஒரு நாகரிக மனிதனாக நடந்து கொள்கின்றேன். எனது கடமையை செய்கின்றேன். எல்லா வாழ்க்கை அறங்களையும் கடைபிடிக்கின்றேன் என்பது போன்ற திருப்தியை அது கொடுப்பதினால் அவர்களுடைய உண்மையான முயற்சிக்கு அது தடையாக அமைகின்றது. இவ்வாறு அவர்களுக்கு தங்களை பற்றி ஒரு திருப்தி ஏற்பட்டு விடுவதால் அவர்கள் முன்னேறுவதில்லை, அதற்காக முயற்சி செய்வதும் இல்லை. ஒழுக்க சீலனான ஒரு மனிதன் இறைவனை அடையும் பாதையில் செல்வது மிகவும் அரிது என்று அடிக்கடி சொல்லப்பட்டுள்ளது. அது முற்றிலும் உண்மைதான். ஏனென்றால் அவன் மிகவும் சுய திருப்தியுடைய யுடனிருக்கின்றான். அடைய வேண்டியதை அடைந்தாயிற்று என்று அவன் நினைக்கின்றான். ஒரு மனிதனிடம் முன்னேற வேண்டும் என்னும் விருப்பத்தை உண்டாக்கும் ஆர்வமோ சாதனா சாதாரண அடக்கமோ கூட அவனிடம் இல்லை. இங்கே சாத்வீக மனிதன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனிதன் தன்னுடைய நற்குணங்களின் மன நிறைவு பெற்றவனாக இருக்கிறான். அதை விட்டு வெளிவர அவன் விரும்புவதில்லை. அது உன்னை இறை அனுபூதியிலிருந்து கோடி காத தூரத்தில் வைத்து விடுகின்றது. நீ உள் ஒளியை கண்டுபிடிக்கும் வரையும் எது உனக்கு உதவியாக இருக்கும் என்றால், நீயே உனக்கு சில விதிகளை வகுத்து கொள்ள வேண்டும். அவை வளைவு நெளிவற்றதாக மாறா தன்மை கொண்டதாக இருக்கக்கூடாது.
ஒரேடியாக பாதை தவறி போய் சரி செய்ய முடியாத பெரிய தவறுகளை அதன் தீய விளைவுகளை வாழ்நாளெல்லாம் அனுபவிக்க செய்துவிடும். தவறுகளை செய்யாதபடி உன்னை காக்கும் அளவிற்கு திட்டவட்டமாகவும் இருக்க வேண்டும். அதை செய்வதற்கு உன்னுடைய சுபாவத்திற்கு பொருந்தும் வகையில் சில கொள்கைகளை வகுத்து கொள்ள வேண்டும். நீ ஒரு சமூக விதியை தேர்ந்தெடுத்து கொண்டாயானால் உடனேயே நீ அந்த சமூக விதிக்கு அடிமையாகி விடுகின்றாய். அது உன்னை உருமாற்றம் செய்யும் முயற்சி எதையும் நீ செய்யாதபடி அடியோடு தடுத்துவிடும். இதற்கு என்ன அர்த்தம்? இறைவனோடு துணையோட நாம் செய்யும் அனைத்துமே நன்மையாக இருக்கும். ஒரு ஒழுங்கு முறை வழிவகுத்து நம்ம வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை ஏற்படும். அதை இறை துணையுடன் நாம் செய்வது ரொம்பவே நல்லது. வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். நாமே நமக்கு தீர்மானித்து கொள்வதை விட இறைவனிடம் ஒப்படைத்து அவர் துணையோடு செய்வதும் சிறப்பாக இருக்கும் என்பதைத்தான் இப்படி குறிப்பிடப்பட்டு.